பஞ்சாபில் உயிரிழந்த ராணுவ வீரரின் உடலை ராணுவ மரியாதை செலுத்தாமல் அடக்கம் செய்யக்கூடாது என்று உறவினர்கள் போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியது. தேனி மாவட்டம் தேவாரம் அருகே உள்ள மூணாண்டிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் யோகேஷ்குமார். இவர் punjab மாநிலம் bathinda ராணுவ முகாமில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 நாட்களுக்கு முன்பு உயிரிழந்தார். ராணுவ முகாமில் இருந்த அவரது உடல் தேனியில் உள்ள அவரது இல்லத்தில் பெற்றோர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிராமத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் யோகேஷ்குமாரின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். அவரது உடலுக்கு ராணுவ மரியாதை செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ராணுவ மரியாதை செலுத்தாமல் உடலை அடக்கம் செய்யக்கூடாது என கூறி அவரது உறவினர்கள் மத்திய மாநில அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து விளக்கம் தரும் வரை யோகேஷ்குமாரின் உடலை அடக்கம் செய்ய மாட்டோம் என கூறி சாலையில் அமர்ந்து தர்ணா செய்தனர். தகவல் அறிந்த போலீசார் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து யோகேஷ்குமாரின் உடலை அவரது பெற்றோர், உறவினர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஊர்வலமாக எடுத்து சென்று எரியூட்டினர். மேலும் தேனி மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு பிரவீன் உமேஷ் டோங்கரே தலைமையில் போலீசார் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்கள். ராணுவ வீரரின் இறுதிச் சடங்கில் ராணுவ மரியாதை செலுத்தி அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படாததும் இறப்பிற்கான முழு காரணத்தை பெற்றோரிடமும் உறவினர்களிடமும் தெரியப்படுத்தாதது அந்த கிராமத்தில் உள்ள பொதுமக்களிடமும் உறவினர்களிடமும் ஏமாற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.